Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாத பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். கோவிலுக்கு போகிறப்போ நிறைய வேண்டுதல்கள் வைப்பாங்க. அம்மன் முன்னாடியும் சரி, முருகப்பெருமான், அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். ஸோ அந்த கடவுள் அப்படிங்கிறவர் நம்ம, அதாவது நம்ம சக்தியை மீறி ஒரு வேண்டுதலை முன் வைக்கிறப்போ எப்படி கிடைக்கும்? இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் வந்து ஒரு துணிக்கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கோடி கணக்கில் எனக்கு பணம் கிடைக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு வேண்டுதல்கள் அப்படிங்கிறது ஒரு பேராசை தான். ஸோ எதுலேயுமே சரி, ஒரு உன்னதமான ஒரு கண்டிப்பாக ஒரு உன்னதமான ஒரு மனசோட நீங்கள் வேண்டி பாருங்க. என் சக்திக்கு கிடைக்கணும்னு இருக்கிறத எனக்கு கொடு அப்படின்னு வேண்டி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் பலிதமாகும். சரி, இப்போ உங்களுடைய வேண்டுதல்கள் எப்படி வந்து நம்ம ஜெயிக்க வைக்கிறது, உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறது அப்படிங்கிறதுக்கான பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த பரிகாரம் அப்படிங்கிறத யாருக்காக நீங்கள் செய்கிறீங்களோ, அதாவது இப்போ நீங்கள் தாய் தந்தையினராக இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைக்காக தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி தாராளமாக செய்யலாம். அவங்கவுங்களே தான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. இதுக்கு உங்களுக்கு தேவையானது எப்பயுமே வந்து தீபம் ஏற்றுவதற்கு நம்ம எல்லாருமே நல்லெண்ணெய், பஞ்சக்கூட்டி எண்ணெய் அல்லது எண்ணெய், இழுப்ப எண்ணெய் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய எண்ணெய்கள் உபயோகப்படுத்துவோம். அது நீங்கள் எது வேணாலும் உபயோகப்படுத்தலாம். இந்த தீபத்துக்கு உக்கிர தெய்வமான வரிசைகளில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். வீட்டில் வராகி அம்மனுடைய திருவுருவ படம் இல்லை, சிலைகள் இல்லை அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வராகி அம்மனை மனதார வேண்டிட்டு இந்த தீபத்தின் வழியாக எனக்கு காட்சி கொடுன்னு ஒரு தீபம் ஏற்றினாங்களா கூட அந்த தீபத்தின் வழியாக வராகி அம்மன் அன்றைக்கு உங்களுக்கு காட்சி தருவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய சிறப்பே. சரி, இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா தனியாக இந்த தீபத்துக்கென்றே வந்து ஒரு எண்ணெய் பாட்டில் வாங்கிக்கோங்க. அது அரை லிட்டராக இருந்தாலும் சரி, ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி. அது வாங்கினதும் ஒரு வால் மிளகுன்னு கடையில் கிடைக்கும். அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற சாதாரண அந்த மிளகு, கருப்பு மிளகை ஒரு மிளகு போட்டு வைங்க. அரை லிட்டர் பாட்டிலாக இருந்தால் ஒரு மிளகும், ஒரு லிட்டர் பாட்டிலாக இருந்தால் இரண்டு மிளகு போடணும். அந்த எண்ணெய் பாட்டிலுக்குள்ளேயே போட்டுருங்க. தினமும் வந்து அந்த எண்ணெய் பாட்டிலிருந்து தான் நீங்கள் தீபம் தீபத்துக்கு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணணும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இரு வேளைகளிலுமே வந்து எண்ணெய் உபயோகப்படுத்தி தீபமானது ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் பொழுது வராகி அம்மனை மனதார வேண்டிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் எது நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முன்வைத்து நீங்கள் தீபமானதை ஏற்றி விடுங்க.
ஏற்றி விட்டு என்ன செய்கிறீங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஏற்றும் பொழுது அரை லிட்டர் பாட்டில் எண்ணெயாக இருந்தால் அது வந்து கொஞ்ச நாளைக்கு காலியாயிரும். ஸோ அந்த காலியாகிற ஸ்டேஜ் வரும்பொழுது கடைசி தீபம் அன்னைக்கு ஏற்றுறீங்கன்னா அந்த பாட்டில் இருக்கக்கூடிய மிளகை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய நிலைவாசல் முன்னாடி வச்சு ஒரு கற்பூரத்தையும் வச்சு அதை பொருத்தி எரிய விடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறத முழுவதுமாக விலகிரும். அந்த கற்பூரத்தோடு எரியும் பொழுது தடைகளும் அப்படியே எரிந்துவிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு பரிகாரமும் கூட. ஸோ இந்த பரிகாரத்தை தொடர்ந்து அந்த எண்ணெய் தீருவதற்கு வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. காலையிலையும் மே மாலையிலையும் இரு வேளைகளிலும் வந்து தீபமானது ஏற்றிவிட்டு வராகி அம்மனை மனதார வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா சீக்கிரமாவே நிறைவேறும். ஸோ இந்த வீடியோ பதிவானது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.